அவனை மோசமாய் பேச, அவனை மோசமாய் பேச, அழகு மாறி வாய்ப்பூச, அறியவர்கள் பேச அவனை மோசமாய் பேச, அழகு மாறி வாய்ப்பூச, அறியவர்கள் பேச, அவனை சேர, அவனை சேர, புகழே தெரிந்து அவனை மோசமாய் பேச,
தென்னாட்டுக்கு மத்திய நாட்டுக்கு தமிழ் ஒரு இந்திய இதே கிராம கோனேரிக்குப்பம் கிராமத்திலே இல்லையா 10 1 8 18 நாள் ஏகபோக மகாவிழா பாரதம் மகாபாரத காவியம் இல்லையா உபயோகத்தார்கள் பேரிலே கொண்டாடப்பட்ட பிறகு அம்மான் ஏகஜேனி அம்மன் பேரிலே கொண்டாடப்பட்ட பிறகு தலைவர்கள் கிராம பொதுமக்கள் ஆலய அசேஷம் ஆலய நிர்வாகம் அத்தனமான பேரினாலும் கொண்டாடப்பட்ட பிறகு மற்ற பேர் என்ன?
ஆ ஆ ஆமாங்க. காவியம். ம் ஆ ஆ தலைவலி கிராம பொதுமக்கள் ஆ பிறகு ஐயோ பாலமுருகன் கிளைக்கழக செயலாளர்.
இதே ஒரு
அது என்னவோ தெரியல. என்ன ஊரியா? நல்லாத்தூர். நல்லாத்தூர்.
நல்லாத்தூர்.
ம்
ஒரு 3 வருட காலமாக நமது பேஸ்புக் ஃபாலோ இல்லையா உயர் திருவாளர் அன்பு ஐயா அவர்கள் முருகப்பெருமான் பெயரை புனபெற வைத்திருக்கக்கூடிய உயர் திருவாளர் என்ன சண்முகம் பாலமுருகன் இல்லையா பாலமுருகன் பாலமுருகன் என்று சொல்லும்படியான உயர் திருவாளர் அன்பு தந்தை அவர்கள் மனமகிழ்ந்து நமக்காக கொடுத்து கொண்டாடப்பட்டது.
பேஸ்புக்ல இருக்கிறீங்களா? ம் ம் ஆ ஆ ஆமாங்க. ஆ அட என்னடா ஒரேப்பா. சண்முகம். சண்முகம். ஆ ஆ பாலமுருகன். ஆ ம் ம் ஆ சித்திரசேனனுக்காக ஆ
அதாவது சித்திரசேனன் வித்யாதர கந்தர்வனுக்காக 101 ரூபாயும், அதுவும் நமது கம்பெனியில் நாடக ஆசிரியராக திகழக்கூடிய பக்கீர்பாளையம் சக்திவேல் நாடக ஆசிரியர் அர்ஜுனனுக்காகத்தானே 101 வாரி வழங்கியிருக்கிறார்.
101 ரூபாய். ஆ ஆமாங்க. ஆ ஆ
அண்ணன் குடும்பத்திலே எல்லாமல்ல இறைவன் கண்ணபிரான் இருந்த அருளையும் ஒருளையும் நோயில்லாத வாழ்வு அருள்வாளிக்க வேண்டும் அப்படி என்று இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ஆ
நன்றி, வணக்கம்.
சுபேசியம். 100 ரூபாய்.
எங்க போக வேண்டும்?
விளக்கடை ஆடுவதற்காக.
என்ன எங்க என்ன ஊர்ல இருந்தா எங்க போகணும்?
சாராய கடைக்கு போகணும்.
டேய்,
ஏன் வர இது
பிளாக்ல பின்னாடி ஓடுது.
ஏன்டா அடி வாங்கி சாவற?
பிளாக்ல ஓடுதுங்க பின்னாடி.
எங்க போக வேண்டும்?
நம்ம பொண்டாட்டி கூட்டின்னு வர.
நம்ம பொண்டாட்டின்னா இந்த 3 முடிச்சு ஒன்னு 1.5 எங்குதா?
அட என்ன ஏங்க இப்ப இரு இரா.
அவன் தான் பொட்ட மாதிரின்ட்டானாங்க. ஆ ஆ
இப்ப உங்க அம்மா எங்க அம்மா,
ஆமாயா,
ஆமா.
உங்க ஆயா எங்க ஆயா.
இது யார் கோயிலு?
இது நம்ம அம்மா கோயில், நம்ம கோயில்.
நம்ம கோவில். இது என்ன ஊரு?
அது நம்ம, இது நம்ம அம்மா, நம்ம ஊர் இது.
இது யார் ஊரு? நம்ம ஊரு. இது யார் மேடை?
ஆமாங்க, இது நம்ம மேல.
நீ சொல்ல.
அதே போல நம்ம பொண்டாட்டி.
ஏய்
இதோட ஐயா இதோட நீ 2,50,000 ரூபாய் கைஞ்சு போச்சு, கேட்கக்கூடாது.
உலகத்திலே இன்று உலக மார்க்கமாக காசு போனா பங்கோடங்க.
ஆ
50,000 நீ தான் கொடுக்கணும்.
ஏய் காவலன், உன்னை எப்பவுமே தெரிஞ்சுக்க இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
பிள்ளையா பிறந்த உடனே உலகத்திலே பிறருக்கு நல்லது செய்யவில்லை என்றாலும் கெடுதல் நினைக்க கூடாது இல்லையா?
ஆ ஆ ஏன் பதவியும்
அது ஏன்? பதவியும் பேரார் தரும் பதவியும் பட்டணமும் பத்தினி மனைவியும் எத்தனை காலமும். திருப்பி சொல்ல.
ஐயோ எப்பா இது என்னடா கர்மாமா போச்சியா?
தெருவில் அந்த டேய் அதெல்லாம் முடியாது சொல்லு.
திரும்பி சொல்ல
சொல்ல
அது முடியாது.
அவன் பண்ணுவான் அதை.
பேரார் தரும் பதவியும் பட்டணம் பட்டணமும் பேரார்.
பேராதிரம் பதவியும் பட்டணமும் பேரா
பேரார்னா பெரியவங்களா பார்த்து ஐயோ ஒரு தலைவரா வரணும், தர்மகர்த்தா வரணும்.
ஆ ஆ
பேரார் தரும் பதவியும் பட்டணமும் அது நிலைக்காது.
பட்டணமும் நிலைக்காது.
பத்தினி மனைவியும் எத்தனை காலமும்.
ஆ
பத்தினி ஒரு நாள் ஒரு கொலை செய்து விடுவார், ஒரு தவறு செய்து விடுவார்.
ஆ
புரியுதா இல்லையா? உன் பொண்டாட்டி எப்படி?
இந்த மோப்பனி இருக்க குத்தலாம் கூத்தாடிங்கிறேன்.
ஆ
கும்பகோணத்துல ஏன் ஆடுறானோ
அதான் நான் பேசவே மாட்டேன். நீ வாயை கேட்க சொல்ற கேட்கிற பையா.
நானா கேட்க சொன்னா வா.
அது ஏன்? அது இருக்கக்கூடிய பேரார் தரும் பதவியும் பட்டணமும் பத்தினி மனைவியும் எத்தனை காலமும்.
ஆ பணமும் பதவியும் வர வேண்டும்,
பணமும் பதவியும் நம்மை தேடி வர வேண்டும். பொண்ணும் பொருளும் நம்மை தேடி வர வேண்டும்.
வரணும்.
நம்ம தேடி இங்க போனா எந்த சைடு வேகையில இருப்போமோ, எந்த புளியா மரத்துக்கு நிற்போமோ, எந்த ஸ்டேஷன்ல நிற்போமோ.
ஆ ஆ ஓ, அதுக்கு தான் திருவள்ளுவர் எழுதிட்டாரு, எப்பொருள் யாராரையும் கேட்கணுமோ அப்பொருள் அப்பொருள் ஆய பொருள்.
என்னது?
ஆயா பொருள்
சரியா?
அதான் இருக்கக்கூடிய உலக மார்க்கமாக தேவ உலகத்தை விடுத்து இந்த பூலோக மார்க்கமாக அதான் இருக்கின்றது.
அந்த மேலோகத்திலிருந்து
அது வானுலகம், இது பூ உலகம்.
அது வானுலகம். ஐயோ இது வரமாட்டேங்குது.
உன்னை அடிக்கத்தே எனக்கு வந்து டேய் சுமாரு பாக்குறவங்களாம் நினைப்பாங்க, ஐயோ இந்த சோழ வேஷக்கார தம்பி ஏமா இந்த மாதிரி போட்டு அடிக்கிறானே
உன் காசு கூட வேணாம். ஆ இந்த பைத்தியக்காரன் இந்த பைத்தியக்காரன் அடிக்கிறான்னு சொல்லுவாங்க அவங்க.
அடிக்கிறாங்களே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ஆ நினைப்பாங்க.
ஆனா உண்மையாவே அடி வாங்குறவனுக்கு வலிக்காது.
ஆ
ஆஹா.
அது ஏன் அடிக்கிறான் பாரு, இவன்
எப்பா ஆ ஆ
டேய்
வாங்குறானே
ஆ
ஏன்
இந்த பனியில கூட வெயிட்டா இருக்குன்னு இந்த நேரத்துல கீசி கடாச்சுட்டான்.
நானா அது என்னமோ நீ தான் எஞ்சுங்கிறியம்மா.
இந்த பேண்ட் இருக்குதே அது என்ன 100 கிலோ இருக்கும், இல்ல 25 கிலோ இருக்குமா?
என்ன
அதை கைட்டு
அதுவும் கிடையாது. ஏய்
நீ கை இது கைட்டுடா வெறி உடம்பா அடிச்சா ஆ
மாத்திரத்தை கட்டிக்கிட்டு இங்க ஒரு கட்டு கட்டிக்கிட்டு இவனை
ஏன்?
ஆ ஆ
தூக்கி தூக்கி அடிக்கிறதுக்குள்ள இவனை அடிச்சுட்டு குடிகார மாதிரி நம்ம தான் பட்டு நடக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன்?
இவன் என்ன பண்றான்,
ஆ
ஆ
இவன் என்ன பண்றான்,
என்ன பண்றான்?
என்ன பண்ற?
வந்து உள்ள படுக்கிறான்.
ஆ
ஆ டேய்
3 பேர் பஞ்சாயத்து பண்ணிட்டு அதுக்குள்ள வந்தான் உள்ள ஒருத்தவனை தூங்க விடல.
ஆ தூங்க விட மாட்டாங்க.
இந்த மக்களை கட்டிய வாரு பிடிக்கிறான், பொட்டியை சீர்ப்பாங்க. ஏன்டா வேலை தெரிஞ்சவன் தான் பார்ப்பான்,
அதான் உண்மை.
ஏங்க
இல்லைன்னா பார்க்க முடியுமா?
முடியாது முடியாது.
அது ஏன் உருக்கோசரம் பேச மாட்டேன்.
நான் இரு இதெல்லாம் காட்டிக்கணும். யார் அடிக்க சொன்னாங்க? ஏன் அடிக்கிறா?
அடிக்காத அடிக்காத.
தூக்கி போட்டு போ.
ஏய், வேஷம்னா அப்படிதான், வேஷம்னா அப்படிதான் ஆடணும்.
பேசினா பைத்தியக்கான அடி வாங்கித்தான் ஆகணும்.
என் மனைவி
நம்ம கொண்டா ஐயோ எத்தனை பொண்டாட்டியா
ஐயோ
60,004 மனைவி.
எடி செருப்பா
60,004 மனைவிமார்கள்.
இல்ல
என்ன ஒரு இடம்
ஏங்க 60,000 பொண்டாட்டி சொல்றிய, நான் ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி வச்சுக்கினேன்.
ஏன் என்ன
ஆமாயா ஆமாயா.
அதுக்கு ஷாம்பு வாங்க முடியல, சோப்பு வாங்க முடியல, புடவை வாங்க முடியல.
காவலன்,
மா பொண்டாட்டி எப்படி வச்சுக்க மேய்றீங்க?
மேயிறீங்களா?
மேய்க்கிறீங்க?
ஐயோ டேய் இங்க வா.
ஆ ஓ
காவலன், நான் என்ன போய் தாலி கட்டி கூட்டணும் நினைக்கிறியா?
ஆ
அதுதான் நம்ம பிறவிலே கிடையாது.
ஓ
நான் என்ன பண்ணுவேன்?
என்னங்க என்ன பண்ணுவீங்க?
நான் என்ன பண்ணுவேன்? இதெல்லாம் இம்மா பேரும் மனைவிகள் எப்படி?
வாட்ஸ்அப் கால் தான்.
நான் ஒரு பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக பிறந்தாலும் ஒரு ஆணவனை பார்த்து ஒரு குடும்பம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து திருமணம் செய்து கொள்வார்கள். அந்த திருமணத்தை செய்யவில்லை.
எப்படியா போட்டு வந்த பொண்ணா?
ஐயோ, அது உன்னை சொல்லி தப்பு இல்ல.
அது அடிக்காம உன்னை சொல்லி
உன் சூத்து பர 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 பரன்னு ஊருக்கு நான் ரெண்டு வச்சுக்கினே தான் ஒழுங்கா வசனம் கேட்பேன்.
வெளியூர்
நீ ஆச்சுன்னு வச்சுக்க.
இந்த மனைவிமார்கள்லாம் எப்படி வந்தார்கள்? சில பெண்கள் என் மீது மோகம் கொண்டு வந்தார்கள், ஆசை, ஆசை கொண்டு வந்தார்கள்.
மோகம் என்றால் காதல் வந்தாங்க.
சில பேரை பார்ப்பேன். அப்பதான் ஒரு பொண்ணு பெரிய பொண்ணு, அதாவது வந்து மேஜர் ஆயிருக்கும்.
ஏஜி அட்டன் ஆவாங்க.
பெரிய பொண்ணு ஆன உடனே பந்தல் போட்டு வச்சு லைட்டை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அப்படியே சீரியல் பல்புலாம் போட்டு சீர்வரிசை எடுத்துன்னு வருவா.
இது போல போகுது.
நான் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவீங்க?
டமோன்னு அந்த பந்தலை பிடிப்பேன். அவன் பெண்ணை கையை பிடிப்பேன். நம்ம தான் பறக்கிற வித்த தெரியுமே, ஆகாய மார்க்கமா பறப்பேன்.
ஆமா
கீழே நிற்கிறான் போற இந்த விஷயத்துக்கு வந்தவன் போறா இன்னாண்ட ஒரு 50 பேர் இந்த காலை பிடிப்பான், இன்னாண்ட ஒரு 50 பேர் இந்த காலை பிடிப்பான்.
ஆமா 50 பேர் இந்த கால். ஆ ஆ
இவனுங்களை பாதி தூரம் தூக்கின்னு போய் இந்த காலை ஒரு உதறு உதருவேன், இந்த காலை ஒரு உதறு உதருவேன்.
ஆ ஆமா ஆ
இந்த புளியங்காலம் இப்ப கார்த்தி மாசத்துல இந்த கொட்டும் போது பல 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 பண்ண அந்த வாரி கீழே விட்டுருவாங்க.
ஆமா போதும் போதும் போட்டோம். ஆ ஏங்க ஒரு சந்தேகங்க.
இப்படியாக இப்படியாக எனக்கு 60,004 மனைவிமார்கள் சேர்ந்து விட்டது.
என்ன வத்தல் தோத்துனா தள்ளி விடா.
இல்ல
பத்தல் சொத்துனா
இருங்க இருங்க, ஆகாயமே மேல பறக்கிறீங்களா?
ஏய்
கீழே இருக்கிற எட்டி பார்க்க மாட்டாங்க.
பாருப்பா,
அப்போ உங்க பொண்டாட்டி சேமா ஆகாது.
எட்டி பாக்கிறதுல ஏதாவது
என் மனைவிமார்கள் தேவலோகத்துக்கு மேல வந்த உடனே நரை திரை மூப்பு பிணி, இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுவோம்?
அது தெரிஞ்ச நான் ஏங்க இந்த வேஷம் ஆட போறேன்?
நரை திரை மூப்பு பிணினா எங்களுடைய பாதம் இந்த பூமியிலே படாது, கண் இமை கொட்டாது.
ம் அடி மாறி அக்கா.
புரிகிறதா?
புரியுது பாஸ், புரியுது ஐயா.
சொல்லுங்க முதலாளி.
என் மனைவி
பையா.
நான் கூப்பிட்ட சீக்கிரமா.
பொண்டாட்டி பேர் சொல்லாம கூப்பிடுறீங்க.
3 மாசம் ஆகுது 2 ரிலேஷன். மும்மணி மேதனி விசித்திர ரகை சித்திர ரகை 60,004 மனைவி பேரு ரெக்கார்டு.
எங்க எங்க அவர் எங்க
60,000த்துல யாரா வருது?
60,004 மனைவி மாறு ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிறா. இங்க இல்ல, இன்னொரு ஊர்ல கேட்டாரு சுராயத்துல. வா
சூரியவாசம் பொண்டாட்டி
ஊத்தி இறங்கி மாத்த ஒரு அடிக்கிற.
சித்திரசனம் பொண்டாட்டி, சித்திரசனம் பொண்டாட்டி.
அங்க அங்க போ, கூப்பிடுறாங்க. என்ன கேட்க
எதுக்கு அது கூட வாங்கி தேட பையா
அது டேய்.
வாயா போட்டி வச்சுக்கோ.
அந்த காசு வாங்கிடா. உன் அடி வாங்குற அடி எல்லாம் முடியாது.